வணக்கம். உணவும் வாழ்வும். எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏன் சும்மா இருக்கிற, ஏதாவது மக்களுக்கு சொல்லிகிட்டே இரு அப்படின்னு இப்போ வந்து முகநூல்லையே நம்மளை கொண்டு வந்து நுழைச்சி விட்டாங்க. ஆமாம், எங்ககிட்ட இருக்கிற அந்த மென்பொறி பொறியாளர்கள்லாம் இருக்காங்களே, மக்கள் கேட்குறாங்க, ஐயா தொலைக்காட்சியில் பேசுகிறதெல்லாம் பத்தாது, முகநூலிலையும் கொஞ்சம் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன பிறகு சரி, நம்ம ஓய்வு நேரங்களில், ஓய்வு நேரம் இல்லை இருந்தாலும் 8 மணின்னா கொஞ்சம் வந்து இல்லத்தரசிகள், இளைஞர்கள் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஓய்வில் இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, உணவுகள் இந்த மனித சமூகத்திற்கு எவ்வளவு முக்கியம் என்பதை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். மருந்துகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆங்கில அறிவுகளை போதித்து அதன் மூலமாக அவர்கள் ஆங்கிலம்தான் இந்த உலகத்தினுடைய உயர்ந்த மொழி என்று எண்ணிக்கொண்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய தகவல்களை வைத்து தன் வாழ்க்கையை அவர்கள் தகவமைத்துக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் எந்த நிலையில் நம்மை கொண்டு போய் சேர்க்கிறது என்று பார்த்தால், பாரம்பரியமும் பண்பாடும் கலாச்சாரமும் மொழியின் வீச்சும் நம்மை விட்டு போய்கொண்டே இருக்கிறது. இதனை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற காரணம் எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. காரணம், இந்த மண் ஏறக்குறைய உலகம் என்றைக்கு தோன்றியதோ அன்றைக்கு தோன்றிய மண். இந்த மண் தோன்றிய பிறகு புல் தோன்றியது, பூண்டு தோன்றியது, மரம் தோன்றியது, எல்லாம் தோன்றியது. முதலில் தோன்றிய மனிதனும் இங்கே தோன்றினான் என்பது அறிவியல் ஒப்புக்கொண்ட உண்மை. தமிழ்தான் முதல் மொழி, தமிழ் இனம்தான் முதல் இனம் என்பதை அறிவியல் ஒப்புக்கொண்டு விட்டது. ஆனால் நாம் ஒப்புக்கொள்வதற்கு தயாராக இல்லை. நம்மை பற்றிய தரவுகள் எல்லாம், நம்மை பற்றிய செய்திகள் எல்லாம் ஊடகங்களில் வரவிடாமல் தடுக்கப்படுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று யோசித்து பார்த்தால் நாம் எங்கே இருக்கிறோம் என்கின்ற கேள்வி எழுகிறது.
தமிழனுடைய உணவுகள் உலக உணவு பழக்க வழக்கங்களிலேயே மிக வித்தியாசமானது. ஆவியில் வேக வைத்த உணவுகளை சாப்பிட்டு பழகி கொண்டிருந்த நாம் இன்றைக்கு சுட்ட பொருள்களை உணவாக கொண்டிருக்கிறோம். நாகரிகத்தின் தொட்டிலாக விளங்கிய நாம் நாகரிக காலத்திற்கு முன்பாகவே எப்படி மனிதர்கள் வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கையை இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் நாட்டு உணவுகள் எதுவுமே நம்மிடத்தில் இல்லை. உணவகங்களுக்கு போனால் தென்னிந்திய உணவுகள், வட இந்திய உணவுகள், சீன உணவுகள் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். ஏன் தமிழ்நாட்டு உணவுகள் இல்லையா என்பது என்னுடைய கேள்வி. இட்லியும் இடியாப்பமும் வெண்பொங்கலும் இருக்கிறதே, கம்பங்கூழும் கேழ்வரகு கூழும் இருக்கிறதே, கேழ்வரகு அடை இருக்கிறதே, மோதகம் இருக்கிறதே, கொழுக்கட்டை இருக்கிறதே, அதிரசம் இருக்கிறதே, குழிபணியாரம் இருக்கிறதே, செட்டிநாட்டு வறுவல் இருக்கிறதே, மோர் குழம்பு இருக்கிறதே, இப்படி எண்ணற்ற உணவுகளை எல்லாம் விட்டுவிட்டு ரொட்டி, நான், பர்கர், பிசா, பேல்பூரி, பானிபூரி என்று பேர் எழுதி வைத்திருக்கிறார்கள். இவைகளை விரும்பி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இப்படி விரும்பி சாப்பிடுவதனுடைய விளைவு என்ன என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் உங்களுக்கு உணவு பற்றிய சந்தேகங்கள் அல்லது நோய்களை பற்றிய சந்தேகங்கள், எந்தெந்த நோய்களுக்கு என்னென்ன உணவுகளை சாப்பிடலாம் என்கின்ற கேள்வி எழுமானால், அல்லது வீடுகளிலேயே ஏதாவது வைத்திய குறிப்புகள் தேவைப்படுமானால், இவைகளையெல்லாம் ஒளிவு மறைவின்றி எதையெல்லாம் வீடுகளிலே செய்ய முடியும், எதையெல்லாம் செய்ய முடியாது என்கின்ற வரையறை வேண்டும். கடுக்காய் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த கடுக்காயை எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரியுமா என்கின்ற கேள்வி. கடுக்காய்க்கு அகநஞ்சி, சுக்குக்கு புறநஞ்சி என்று சொல்வார்கள். பழமொழிகளிலேயே மருத்துவத்தையும் வாழ்வியலையும் சொல்லிவிட்டு சென்றவன் தமிழன். சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை. எவ்வளவு அழகாக சொன்னான் பாருங்கள். இறைவன் சுப்பிரமணியன் முருகன், அவனுக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை. சுக்கு இஞ்சியாக இருக்கிறது, சுக்காக மாறுகிறது. அந்த சுக்கை வைத்து எவ்வளவு மருத்துவம் பார்க்கலாம், இஞ்சியை வைத்து எவ்வளவு மருத்துவம் பார்க்கலாம். நாம் உணவில் சேர்த்துக் கொள்கிறோமே, எல்லா குழம்பு வகைகளிலும் நமக்கு கருவேப்பிலை இல்லாமல் குழம்பு வைக்க முடியாது. அந்த கருவேப்பிலையை தூர எரித்து விடுகிறோம். கருவேப்பிலை என்கின்ற உணவு, அந்த பொருள், அந்த இலை ஏன் குழம்பில் சேர்க்கப்பட்டது, எதற்காக சேர்க்கப்பட்டது என்ற கேள்வி நமக்கு எழுவது இல்லை. ஆதி தமிழன் அதை ஏன் சேர்த்தான்? கருவேப்பிலை என்கின்ற அந்த இலை, அதில் உள்ள மூலக்கூறுகள், அதில் உள்ள சத்துக்கள், அதில் உள்ள பச்சையம், இவைகளெல்லாம் இதயத்தில் எந்த அடைப்பையும் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறது. அதில் உள்ள மூலக்கூறுகள் இதயத்தை பாதுகாக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்கிறது. இரத்தத்தை சரியான உரைநிலையில் வைத்திருக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்கிறது. அதற்காகத்தான் அன்றாடம் கருவேப்பிலை வேண்டும் என்பதற்காக ஏதோ விதத்தில் மோர் குழம்பு வைத்தாலும், ரசம் வைத்தாலும், மீன் குழம்பு வைத்தாலும், கறி குழம்பு வைத்தாலும், எதை வைத்தாலும் தாளிசம் என்கின்ற ஒரு முறையை கொண்டு வந்து அந்த தாளிசம் என்கின்ற முறையில் கருவேப்பிலையை முதன்மை பொருளாக தமிழன் கொண்டு வந்தான். அன்றாடம் இந்த உணவு, இந்த இலை அவன் உடலுக்கு போக வேண்டும் என்பதற்காக. ஆனால் நாம் அதை எடுத்து தூரை போட்டு விடுகிறோம், எடுத்து தூரை போட்டு விடுகிறோம். தாளிசம் இருக்கிறதே, அதுவே ஒரு அறிவியல் கலை, அதுவே ஒரு அறிவியல் கலை. இஞ்சி இருக்கிறது, பூண்டு இருக்கிறது, கருவேப்பிலை இருக்கிறது. எதனை முதலில் நாம் எண்ணெயில் போட வேண்டும்? இது ஒரு கேள்வி வருகிறது. பூண்டு, இஞ்சி, காரத்தன்மை பூண்டை விட இஞ்சியில் அதிகம். அதனால் இஞ்சியை முதலில் போட வேண்டும், அடுத்து பூண்டை போட வேண்டும், அடுத்து கருவேப்பிலை போட வேண்டும். இப்படி ஒரு சமையலை என்னென்ன முறைகளில் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதிலெல்லாம் மிக தெளிவாக வரையறை செய்து வைத்திருந்தார்கள். மிக தெளிவாக வரையறையை செய்து வைத்திருந்தார்கள். அவ்வளவு ஆற்றல் மிக்க அறிவியல் கலையாக சமையல் கலையை தமிழர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். காலையில் என்ன உணவு சாப்பிட வேண்டும், மதிய நேரங்களில் என்ன உணவு சாப்பிட வேண்டும், இரவு நேரங்களில் என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்கின்ற கலை தெரிந்தவர்கள் தமிழர்கள். நாம் இதனையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு என்னவோ வெள்ளைக்காரனுக்கு பிறந்தது போல், வெள்ளைக்காரன் நாட்டிலிருந்து இங்கு வந்தது போல், வெள்ளைக்காரனாக மாறிவிட்டோம் என்று நினைத்து கொண்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கு பேரு சிற்றுண்டி என்று வைத்தான் தமிழில். ஆனால் நாம் பிரேக்ஃபாஸ்ட் என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட்ல bread salad, vegetable salad, bread omelette, oats கஞ்சி இப்படி போய் கொண்டிருக்கிறது. இது சரியா? இட்லியை சாப்பிட்டு பாருங்கள் ஐயா, வெண்பொங்கலை சாப்பிட்டு பாருங்கள் ஐயா, அல்லது பழைய சாதத்தை சாப்பிட்டு பாருங்கள் ஐயா. மார்னிங் ரைஸ் என்கின்ற வேகத்தில் இன்றைக்கு அமெரிக்காவில் அது விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. பழைய சாதம் இருக்கிறதே, அதில் நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகிறது, நல்ல பூஞ்சைகள் உருவாகிறது. அந்த நல்ல பூஞ்சைகள் நம் உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது. இட்லி இருக்கிறதே, அது புளித்த பின், அதாவது ஒரு பொருள் புளித்து போய்விட்டால், பூஞ்சை பிடித்தால் நல்ல பூஞ்சை கெட்ட பூஞ்சை என்று இருக்கிறது. நல்ல பாக்டீரியா கெட்ட பாக்டீரியா என்பது. இட்லியில் உருவாவது நல்ல பாக்டீரியா, நல்ல பூஞ்சைகள். அந்த இட்லியில் உருவாக்கக்கூடிய அந்த பூஞ்சை இருக்கிறதே, நல்ல பூஞ்சை இருக்கிறதே, அது நம் உடலுக்கு வன்மை தரக்கூடியதாக இருக்கிறது. ஒரு நாளைக்கு இட்லி சமைக்கிறீர்கள் என்றால் தினந்தோறும் இட்லி தான். ஆனால் அது துவையலை மாற்றிக்கொள்ள வேண்டும்னா, இன்றைக்கு கருவேப்பிலை துவையல், நாளைக்கு கொத்தமல்லி துவையல், அடுத்த நாள் வேறொரு துவையல், புதினா துவையல் வைக்கலாம், பருப்பு துவையல் வைக்கலாம். இப்படி துவையல்களை மாற்றிக்கொண்டால் இதில் உள்ள சத்துக்கள் தினந்தோறும் கிடைத்துக் கொண்டே இருக்கும். 6 சுவை இருக்கிறது. 6 சுவை. சுவைதான் மனிதனை சுரப்பிகளை தூண்டி இயக்குகிறது. காரம் இருக்கிறதே, அந்த காரம் என்கின்ற சுவை அதிகமானால் உடல் சூடு அதிகமாகிறது. அந்த காரம் என்கின்ற சுவை குறைந்து போனால் உடல் மந்தமாகி விடுகிறது. கோபமே வராது, கோபமே வராது. இனிப்பு இருக்கிறதே, அது இல்லை என்று சொன்னால் தாம்பத்தியமே இல்லை. எனர்ஜி என்று சொல்வார்கள், ஊட்டச்சத்து என்று சொல்வார்கள், ஊட்டம் என்று சொல்வார்கள், ஊட்டம் என்று சொல்வார்கள். அந்த இனிப்பு சுவை தேவைப்படுகிறது. அந்த இனிப்பு சுவையை சர்க்கரை நோய் என்று சொல்கிறார்களே, இனிப்பு குறைபாடு. இந்த இனிப்பு குறைபாடு வந்த பிறகு, இனிப்பு குறைபாடு வந்த பிறகு நாம் அதை தொட்டு கூட பார்ப்பதில்லை. அதை சாப்பிட மறந்ததனுடைய விளைவு தாம்பத்திய குறைபாடு ஏற்படுகிறது. சாப்பிட மறந்ததனுடைய விளைவு தாம்பத்திய குறைபாடு. என்ன காரணம்? ஏன் அதை சாப்பிடக்கூடாது? இனிப்பு எதிரியா? உடலுக்கு இனிப்பு வேண்டுமே. அந்த இனிப்பு இல்லை என்று சொன்னால் உடல் இயங்குவது சிரமம். ஆனால் நாம் இனிப்பு நீர் வியாதி வந்த பிறகு, சர்க்கரை நோய் வந்த பிறகு முழுமையாக அந்த இனிப்பை நாம் மறந்து விடுகிறோம் அல்லது மறக்கடிக்கப்படுகிறோம். சாப்பிடக்கூடாது என்று சொல்லிவிடுகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் இனிப்பை சாப்பிட்டால் மற்ற மாத்திரைகளை தேடி போக மாட்டீர்கள். மருத்துவத்துறையிலேயே அதிகமாக விற்பனையாகக்கூடிய மருந்துகள் என்ன தெரியுமா? ஆண்மை குறைவுக்கான மருந்துகள் மிக அதிகமாக விற்பனையாகக்கூடியது. அவ்வளவு அதிகமான மருந்துகள் இதற்காக விற்பனையாகி கொண்டிருக்கிறது. அந்த வணிகத்தை பெறுவதற்காக இப்படி ஒரு பொய்யை சொல்லி இனிப்பு சாப்பிட்டால் சர்க்கரை மேலோங்கி விடும், இனிப்பை நீ சாப்பிடக்கூடாது, தொட்டு கூட பார்த்து விடக்கூடாது என்று சொல்லி நம் வாயை கட்டி போட்டு கடைசியில் வாழ்க்கையை கட்டி போட்டு விட்டார்கள். எவ்வளவு குடும்பத்தில் பிரச்சனை தெரியுமா? சிறு வயதிலேயே இள வயதிலேயே இனிப்பு நீர் வியாதி வந்துவிட்டால் அவன் திருமணம் பண்ணியும் பிரம்மச்சரியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தேவையா? இந்த இனிப்பினுடைய அளவை சொல்லுகிறார்களே, 120 இருக்க வேண்டும், 140 இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம். புரியுதுங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
ஹலோ சார், வணக்கம் சார். என் பேர் ஜனனி.
ம்
எனக்கு கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு.
ம்
ப்ளஸ் வந்துட்டு நகத்துல வந்துட்டு நகம் உடையுது.
ம் எந்த ஊருமா நீங்கள்?
நான் காஞ்சிபுரம் சார்.
காஞ்சிபுரத்தில் இருக்கீங்க. அப்போ சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் வந்து முதல்ல பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது. புரியுதுங்களா? புரியுதாம்மா? நான் பேசுறது கேட்குதா? கேட்குதா? நான் பேசுறது கேட்குதா? கேட்கல. சரி ஜனனி, அதாவது இந்த சைனஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த சைனஸ் இருக்கிறவங்க பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது. ஏன்னா பச்சை தண்ணியில் குளிக்கலனாவே அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும். பச்சை தண்ணியை குடிக்கக்கூடாது. குளிர்காலங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். குளிர்காலங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். குளிர்ந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது. குளிர்ந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது. அல்மாவில் 10 மாத்திரை என்று ஒன்று இருக்கிறது, அதை வாங்கி பயன்படுத்துங்கள். சைனஸ் வந்து சரியா போயிடும். சொல்லுங்க
ஹலோ.
சொல்லுங்க.
சார், நாங்கள் செல்வி பெரம்பூர்லேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்க.
சார், உடம்புல எனக்கு வந்து நான் டெலிவரி ஆச்சு இயர் எனக்கு.
எவ்வளோ நாள் ஆச்சு?
அப்போது 1 இயர் ஆகுது சார். 1 இயர் ஆகுது சார்.
சரி.
எனக்கு சிசேரியன் டெலிவரி.
ம்
ஸோ உடம்புல வந்து ரத்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க டாக்டர்.
ம்
அதனால உடம்பு ரொம்ப டயர்டாகவே இருக்குது. அதுக்கு ஏதாவது சாப்பிட முடியுமா?
முருங்கைக்கீரை சாப்பிடுமா?
அது சாப்பிட்டு தான் சார் இருக்கேன்.
அத்திக்காய் தெரியுமா?
ஆனால் தெரியும் சார். தெரியும் சார்.
அத்திக்காய் வாங்கி சாப்பிடு. அதை வந்து சமைச்சு நல்லா காயை வந்து சாப்பிட்டீங்கன்னா கறி சமைக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ. ஓ, சரிங்க சார்.
அசைவம் சாப்பிடுவியா?
ஆ.
இந்த நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான காரணம் உயிர் வழி என்று ஒரு புத்தகம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். உயிர் வழி என்று ஒரு புத்தகம், ஏறக்குறைய ஒரு 10க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கட்டுரை எழுதக்கூடிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை கொடுப்பா.
சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னுடைய ஹஸ்பண்டுக்கு சார் காலில் ஒரு மூட்டு வலி அதிகமாக இருக்குது சார்.
ஹஸ்பண்டுன்னா என்ன? அது என்ன அவரை பெண்ட் ஆக்குறீங்க?
ஹஸ்பண்ட் என்னுடைய கணவருக்கு சார்.
அவரை ஏன் பெண்ட் ஆக்குறீங்கன்னு? கணவர், துணைவர், இல்ல இல்ல
கணவருக்கு சார். என்னுடைய துணைவருக்கு.
வாழ்க்கை துணைவருக்கு. சொல்லுங்க,
ஆமாம் சார். அது காலில் முழங்காலில் வலி அதிகமாக இருக்குது சார். கொஞ்சம் கால் தாங்கி நடக்கிறாங்க.
எங்க இருக்கீங்க நீங்க?
நான் மயிலாடுதுறை சார்.
மயிலாடுதுறையில் இருக்கீங்க. சரி, கால் தாங்கி நடக்கிறாருன்னா மருத்துவமனைக்கு தான் போகணும், புரியுதா?
ஆமாம். ஆ
மருத்துவமனையில் தான் பார்க்கணும்.
ஆ சரிங்க சார்.
ஆமாம், பார்த்துட்டு அவங்க பரிந்துரைத்தாங்கன்னா மதுரைக்கு வர சொல்லுங்கள் எங்கள் தலைமை மருத்துவமனைக்கு. ஏன்னா ஒரு கால் தாங்கி நடக்க ஆரம்பித்தாவே ஒரு சைடு வந்து ஒரு பக்கம் வந்து அப்படியே வந்து இந்த கையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே வந்து கீழே இறங்க ஆரம்பிக்கும்.
மதுரைக்கா சார்? ஆ ஆ
அங்கே எங்கள் மருத்துவருக்காக சில ஆலோசனை சொல்லுவாங்க, சில உடற்பயிற்சிகள் எப்படி செய்யணும்னு சொல்லுவாங்க.
ஆ
அதை கடைபிடிக்க சொல்லுங்கள்.
ஆ சரிங்க சார்.
நேரில் போய் மருத்துவரை பார்க்க சொல்லுங்கள். புரியுதுங்களா?
சரிங்க சார்.
ம், சரி, நன்றி நன்றி நன்றி.
சரிங்க சார். சரிங்க சார். நன்றி சார்.
ம்.
நன்றி சார்.
நாகரிக நஞ்சும் நிர்மூலமான கருவும், இதுதான் இந்த மாதத்தினுடைய உயிர்வழியுடைய தலைப்பு. இந்த மாதம் உயிர்வழிங்க 64 பக்கமும் மொத்தம் வண்ண வண்ண புத்தகங்கள், 64 பக்கமும் வண்ண புத்தகம், 30 ரூபாய் தான். ஆனால் 3 லட்சம் போட்டாலும் கிடைக்காத ஒரு விஷயம் இதில் கிடைக்கிறது. 3 லட்சம் போட்டாலும் போட்டால் கிடைக்கும். அவ்வளவு அறிவுத்தன்மை, அறிவியல் தன்மை, தொன்மை, கலாச்சாரம், பண்பாடு, விவசாயம் எல்லாமே இருக்கும். நிறைய வீட்டு வைத்திய குறிப்புகள், நிறைய வீட்டு வைத்திய குறிப்புகள், வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்த, நன்மை செய்யும் நாவல், இரத்தத்தில் சிவப்பணு அதிகரிக்க, குங்குமப்பூவின் பயன்கள், செம்பருத்தி மணப்பாகு எப்படி செய்வது என்பதையெல்லாம் சொல்லித்தரக்கூடிய ஆற்றல் இந்த புத்தகத்துக்கு உண்டு. ஒரு ஆண்டுக்கு சந்தாவே 300 ரூபாய் தான். 360 ரூபாய் 12, 300 ரூபாய் செலுத்தி இந்த புத்தகத்தை உங்கள் வீடுகளுக்கு வர வைத்து விட்டால் பெரும்பாலும் நீங்கள் மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. அல்மா சித்த மருத்துவ நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் செய்வது என்னவென்று சொன்னால், உங்களுக்கு தெரிந்த மூலிகைகளை மட்டுமே பேசுகிறோம். தெரியாத மூலிகைகள், தெரியாத கடைச்சரக்குகள், தெரியாத மருந்து பொருட்களை பற்றியெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்லித் தருவதில்லை. என்ன ஏன் என்று சொன்னால், மருந்து தயாரிப்பது என்பது சிரமமான காரியம். நாவல் பழம் தெரியும், அதனால் சொல்லிவிட்டோம். செம்பருத்தி எல்லாருக்கும் தெரியும், அதனால் சொல்லிவிட்டோம். தேசாவாரம் என்றால் தெரியுமா? தெரியாது இல்லையா? எப்படி தெரியும்? சிறுநாகப்பூ என்று ஒன்று இருக்கிறது, தெரியுமா? தெரியாது.
அப்போ என்ன பொருள் உங்களுக்கு தெரியும்? குப்பை மேனி தெரியும், கீழா நெல்லி தெரியும், தும்பை செடி தெரியும், பொன்னாங்கண்ணி தெரியும், கரிசாலை தெரியும், வல்லாரை தெரியும். இவைகளை வைத்து சொல்லுங்க.
Hello sir.
சொல்லுங்கம்மா.
நான் சென்னையிலேருந்து ரச்சனான்னு பேசுகிறேன்.
எங்கம்மா?
நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார்.
சென்னையில் எங்க இருக்கீங்க?
சென்னையில் மயிலாப்பூரில் இருக்கேன்.
சரிங்கம்மா, சொல்லுங்க.
இது வந்து எங்கள் அம்மாவுக்காக கேட்கணும்னு நினச்சது. எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு கையில் மட்டும் ரேஷஸ் மாதிரி வருது.
ம்.
எங்கள் அம்மாவுக்கு சுகர் இருக்கு, அதனால வந்து இந்த ரேஷஸ் வருமா இல்லை எதனால? ஒரு கையில மட்டும்தான் இருக்கு, இன்னொரு கையில இல்லை.
ஒவ்வாமை வரலாம்.
இந்த
அதாவது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த சோப்பு வகைகள் இருக்கு இல்லையா, பாத்திரம் கழுவுவதற்கான அந்த ரசாயனம் கலவைகள், அதனால் வரலாம்.
ஆ ஆ ஆமாம். ஆ
இப்போ வந்து சர்க்கரை தன்மை அதிகமாக இருப்பதால் இப்போ இவைகள் வந்து விரைவாக ஆறுவதற்கு சிரமம்,
ம் ஓகே.
புரியுதுங்களா?
ம் ஆ
அதனால் இது என்ன மாதிரி ரேஷஸ் அந்த தன்மை என்று பார்த்த பிறகு அதற்கு ஒரு முடிவை சொல்லலாம்.
ம்
ஆமாம், இப்போ சென்னையில் வேற இருக்கீங்க.
ஓகே சார். அதுக்கு ஆமாம், அதுக்கு வேற
குப்பை மேனி செடி, குப்பை மேனி செடி தெரிந்தால் மயிலாப்பூர் குளக்கரையெல்லாம் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ குப்பை மேனினா அந்த ஜாண்டிஸ்க்கு பயன்படுத்துகிற செடியா?
அதனோடு கொஞ்சம் மண் இல்லை, அது கீழாநெல்லி, அது கீழாநெல்லி.
ஆ, கீழாநெல்லியா?
குப்பை மேனி என்கின்ற ஒரு மூலிகை இருக்கிறது.
ஓகே.
ஆமாம், குப்பையில் தான் விளையணும் இல்லை, அது பேர் குப்பை மேனி. ஆனால் ஈசனுக்கு ஒப்பானது அது.
ஆ ஆ ஆ
அது பேர் பொன்னார் மேனியனேன்னு சொல்லுவாங்க.
ம் Okay sir. ஆ
அந்த குப்பை மேனி இலை, மஞ்சள் இரண்டையும் அரைத்து கையில் போட்டுட்டு வர சொல்லுங்க.
ம் ஆ சரி.
இல்லைன்னா எங்களிடம் வந்து ஒரு தைலம் இருக்கிறது, வேட்பாலையில் செய்யப்பட்ட ஒரு தைலம்.
ஓகே.
அதை கையில் வந்து பூசிட்டு வந்தால் அந்த ரேஷஸ் வந்து போயிடும்.
ம்
ம்.
Okay sir, thank you sir. கண்டிப்பாக வந்து பார்க்குறேன்.
நன்றி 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 நன்றி.
Thank you sir.
ம்.
Thank you.
இப்போ இதுதான் சர்க்கரை நோய் வந்துவிட்டால் இதெல்லாம் வந்து விடுமா என்கின்ற ஒரு எண்ணம் வந்து மேலோங்கி நிற்கிறது. சர்க்கரை நோய் வந்துவிட்டால் இப்படியெல்லாம் வந்துவிடும் என்று ஒன்றை தெளிவாக சொல்லுகிறேன். உங்களுக்கு எப்படிப்பட்ட சர்க்கரை நோய் இருந்தாலும், அதுக்குள்ளே ஒருத்தர் வந்துட்டாரு, அவர்கிட்ட பேசிடுவோம். சொல்லுங்க
ஹலோ.
சொல்லுங்க.
ம். சும்மா
அப்படிங்களா? என்ன விஷயங்க? என்ன
சார், தலை வலிக்குது, அதுக்கு என்ன மருந்து எடுக்கலாம்?
தலைவலிக்குதுங்க. 10 மாத்திரைன்னு ஒன்று இருக்குங்க அல்மால. 10 மாத்திரைன்னு இருக்குது.
ம், சரிங்க சார்.
அந்த 10 மாத்திரையை எடுத்து 10 போட்டிங்கன்னா சரியாக போயிடும்.
ம். ம்.
ம்.
Okay sir, thank you, thank you sir.
நன்றிங்க. நன்றி நன்றி.
ம்.
ம்.
அதாவது இந்த தலைவலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, கை வலி, குதிகால் வலி, இந்த வலிகள் எல்லாம் இருக்கிறது. வாதம் என்பது என்று சொல்வார்கள் சித்த மருத்துவத்தில். இந்த வலிகளை எப்படி போக்குவது என்று நவீன மருத்துவத்தில் கேட்டால் வலி நிவாரண மாத்திரைகள் உடனே போட்டால் வலி போய்விடும், அவ்வளவுதான். போட்டால் வலி போய்விடும். ஆனால் உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டுவிடும். சொல்லுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் நான் சிங்கப்பூர்லேருந்து சிவகுமார் பேசுகிறேன்.
எங்கங்க?
சிங்கப்பெருமாள் கோயில்.
சிங்கப்பெருமாள் கோயில், சிவகுமார்.
ஆ ஆ டீலர்.
சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
ம்
சார் இப்போது தங்கச்சிக்கு வந்து
ம்
ஸ்டோன் இருக்குதுன்னாங்க, பித்தப்பை கல்.
ம்
அப்போ நம்ம மருந்தாக கொடுத்தேன். அப்புறம் அவங்களுக்கு ரெண்டாவது மாதம் அவங்க சாப்பிடல, அது உடஞ்சிருச்சு நல்லா. இன்னும் 2 மாதம் சாப்பிட்டுருந்தாங்களா கிளியர் ஆகிருக்கும். அவங்க கேட்காம விட்டாங்க.
ம்
அப்போது என்ன பண்ணிட்டாங்க, ஆங்கில மருந்துக்கு போனோடனே அவங்க பித்தப்பை கல் எடுத்துட்டாங்க.
பித்தப்பையை எடுத்திருப்பாங்க.
சாரி, பித்தப்பையே எடுத்துட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் நல்லா தான் இருந்தாங்க. அப்புறம் இப்போ வந்து ரொம்ப வீக் ஆகிட்டு நடக்க முடியாத அப்படி மயக்கடிச்சு இருந்தாங்கன்ட்டு ஹாஸ்பிட்டல் எதுவுமே இப்போ ராமச்சந்திராவில் அட்மிட் பண்ணாங்க. அங்கே போய் எல்லா டாக்டரும் எல்லா சீப்பும் வந்து செக் பண்ணிட்டாங்க, ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்றாங்க.
ம்
அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா உமிழ் நீர் சுரக்கல.
அதாவது தம்பி, பித்தப்பை எடுத்தால் பித்தம் சுரப்பது நின்று போய்விடும்.
ம் ஓ ஆமாம் சார்,
புரியுதா? இப்போ நம்ம மருந்தை சாப்பிட்டாங்க, கொஞ்சம் கல் உடஞ்சிதுன்னு சொன்னாங்கல்ல, அப்புறம் இன்னொரு மாதம் சாப்பிட்டா முழுசாக உடஞ்சிருக்கும் போது.
நான் சொன்னேனே தலையால் அடிச்சிட்டேன் சார்.
சரி, விதி வழி அது.
இன்னும் ஒரு மாதம் அதான் நான் அவங்க வந்து
அவங்களுக்காக உன் தலையில் அடித்து ஒன்றும் செய்ய முடியாது.
இல்லை, நான் ஃபஸ்ட்டு அவங்க வாங்கிக்கினாங்க. ரெண்டாவது மாதம் நீ காசு கொடுத்த கட்ட தேவையில்ல, நானே வாங்கி கொடுக்குறேன், நீ சாப்பிடு, கரைஞ்சி வரும்.
ம் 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 சரி
யூரின் கல் வேற, இது வேற, இது வந்து ரத்தத்திலே கரைஞ்சி வரணும், அதனால 2 மாதம்ன்ற 3 மாதம் கூட வரணும்னு
சரி. பித்தப்பையை எடுக்கிறதுக்கு எவ்வளோ பணம்?
சார்.
பித்தப்பையை அறுவை சிகிச்சையில் எடுத்தாங்களோ அதுக்கு எவ்வளோ காசு?
அது கிராமத்தில் தான் பண்ணாங்க. அது ஒரு 20,000 ரூபாய்க்கு மேலே போச்சு சார்.
நம்ம மருந்து 2000 ரூபாய் வேலை முடிஞ்சிருக்குமே, பொருளையும் காப்பாற்றிருக்கலாமே. பொருளையும் கொடுத்து
இல்லையே, நான்
இப்படிதான்
ஆமாம் சார், நான் தலையால் அடிச்சுக்கிட்டேனே.
நீ அடிச்சுக்கிட்டு தான் தப்பு, உன் தலை வீணாக போயிடும். ம் என்ன?
Okay sir.
நன்றி நன்றி நன்றி.
சார் இப்போ அந்த அதுக்கு என்ன பண்ணலாம் சார்? இது உமிழ் சுரக்கலையே.
சத்து குறைஞ்சி போச்சு, முருங்கைப்பூ லேகியம் வாங்கி கொடு.
என்ன சார்?
சத்து குறைஞ்சி போச்சு தம்பி, சத்து குறைஞ்சி போச்சு.
அது சார் என்ன பண்ணலாம்?
பிரம்மச்சூரணமும் முருங்கைப்பூ லேகியமும் வாங்கி கொடு.
முருங்கைக்காய் சொல்லணுமா?
முருங்கைப்பூ லேகியம்.
Okay okay sir, okay sir, okay okay sir, thanks sir.
ஆமாம், நன்றி நன்றி. ம் ம் இப்படி தான். அதாவது பித்தப்பையை கட் பண்ணி எடுத்துருவாங்க, பித்தப்பையை கட் பண்ணி எடுத்துருவாங்க. ம் அதை எடுத்து விட்டா அப்புறம் என்ன இருக்குது? ஒரு பொருளை உள்ளேருந்து வெளில எடுத்துடுறாங்க. அதே மாதிரி தான் கர்ப்பப்பையில் வந்து ஒரு சின்ன கட்டி வந்துச்சுன்னா அதை தூக்கி வெளில எடுத்துறது, அதை தூக்கி வெளில எடுத்துறது.
இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. கசாப்பு கடைக்கு போனால் என்ன பண்ணுவாங்க நீங்களே சொல்லுங்க. முட்டை வேற எடுத்துடுறாங்க, வேற ஒன்று வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க, பிளேட்டு வச்சுக்கலாம் உள்ளே. நம்ம உடம்பை என்ன பண்ணிட்டாங்கன்னா கடைசியில் மெக்கானிக் ஷெட்டில் வண்டியை விட்டா பிரித்து மேய்ஞ்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி கதையாகி போச்சு. ஆமாம், முடி வெட்டலாங்க கரெக்டு, வளர்ந்து போகிறாங்க. உறுப்புகள் வளர்ந்த உறுப்புகளை வெளியே எடுத்து போட்டு விட்டால் உடல்நிலை மாறுமா மாறாதா? இது கேள்வி. அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு எலிக்கு கொடுத்து பார்த்தோம், எலிக்கு நல்லாய் போச்சு, அதனால் மனுஷனுக்கு கொடுக்கலாங்கிறாங்க. இது எந்த அறிவியலின் அடிப்படையில் இதை சொல்லுகிறீர்கள்? இது என்னுடைய கேள்வி. இப்போ ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை என்ன செய்கிறோம், ரெண்டு பேர் சாப்பிட்றோம், ஒரே வயசு தான், ஒருத்தருக்கு ஒத்துக்குது, ஒருத்தருக்கு வாந்தி வருது. பொருள் மேலே தப்பா உடம்பு மேலே தப்பா சொல்லுங்க. டீசல் இன்ஜின் 2 இன்ஜின் இருக்கு, 2 காரு 1000 சிசி. ஆனால் ஒரு கார் நல்லா வேகமாக ஓடுது, ஒரு கார் கம்மியாக தான் ஓடுது, வேகம் குறைவாக ஓடுது. அதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுங்க மனித உடம்புல. அதனால எலிக்கு கொடுத்துட்டே மனுஷனுக்கு சரியாகனா என்னங்க நியாயம்? எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு ஒன்றுமே புரியல. எலிக்கு சிரிக்க தெரியுமா? எலிக்கு பொய் பேச தெரியுமா? எலிக்கு கொலை பண்ண தெரியுமா? எலிக்கு திருட தெரியுமா? எலிக்கு அழ தெரியுமா? எலிக்கு புறம் பேச தெரியுமா? எலிக்கு டாக்ஸை வந்து கட்டாமல் இருக்க தெரியுமா? வரி ஏய்ப்பு செய்ய தெரியுமா? என்ன தெரியும் எலிக்கு? ஒன்றும் தெரியாது. அது உணவை அது தேடி வந்து சாப்பிடுது, அவ்வளோதான். நம்ம என்ன நினச்சிக்கிறோம், எலி எல்லாத்தையும் கடிச்சு போடுதுன்னா அதுக்கு உணவு தேவை இருந்தால் சாப்பிடுகிறது, அவ்வளோதான். உங்கள் வீட்டில் எதுவுமே இல்லைன்னா அதை சுற்றி பார்த்துட்டு போயிடும். எங்கே உணவு இருக்கோ அங்கே போய் சாப்பிடும். இயற்கையினுடைய நியதி இது, வேற ஒன்றுமே இல்லை. அதனால் எதுவுமே இல்லாத அந்த எலிக்கு கொடுத்தா சரியா போயிடுச்சுன்னு சொல்லி மனுஷனுக்கு கொடுத்தா மனுஷனுக்கு அழுத்து. ஒருத்தன் காரம் நல்லா சாப்பிட்டா ஒன்றும் இல்லை, சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்றான். இன்னொருத்தன் காரம் சாப்பிட்டா மூக்குலையும் வாயிலும் தண்ணி வருது, கண்ணெல்லாம் அப்படி உருண்டு போகுது. சொல்லுங்க. அப்போ எலிக்கு கொடுத்தால் மனிதனுக்கு கொடுக்கலாம் என்கின்ற தாத்பரியம் எந்த விதத்தில் நியாயம்? இப்படி பல ஆயிரம் கேள்விகள் அந்த மருத்துவத்தில் இருக்கிறது. ஆனாலும் அது அவர்கள் மருத்துவம், நமக்கும் அதற்கும் சம்பந்தம் அல்ல. அவர்கள் மருத்துவத்தை அவர்கள் செய்கிறார்கள், நம் மருத்துவம் இருக்கிறதே, அதை நாம் செய்ய வேண்டாமா? இது என்னுடைய கேள்வி. நம் மருத்துவம் இருக்கிறது. இப்போ தலைவலி என்று கேட்டார்கள். அந்த தலைவலிக்கு என்ன வைத்தியம்? ஏன் தலைவலி வருகிறது? உறக்கம் இல்லை என்றால் தலைவலி வரும். செரிமானம் சரியாகவில்லை என்றால் தலைவலி வரும். நிறைய கோபப்பட்டால் தலைவலி வரும்.